Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் 6 ஸ்லோகத் துதி. ஜாதி சந்தஸ்களை கொண்டுதான் சட்பதியை ஆச்சாரியால் செய்திருக்கிறார் அத்வைதி. ஆனால் அவர் காட்டாத வெரைட்டி வேறுபாட்டு விசித்திரம் இல்லை. இந்த ஸ்துதியிலுள்ள எல்லா ஸ்லோகங்களுமே ஆர்யா விருத்தத்தில் அமைந்தவை. அவை ஒவ்வொன்றிலும் முதல் வரிக்கும் மூன்றாம் வரிக்கும் 12 மாத்திரைகள், இரண்டாம் வரிக்கு 18 மாத்திரை, நாலாம் வரிக்கு 15 மாத்திரை. பாதம் பாதமாக கணக்கு பண்ணி பார்த்தீர்களானால் பொழுதுபோக்காக இருக்கும். உயிரெழுத்துக்களை கொண்டு எண்ணாமல் லகு குரு மாத்திரை பார்த்து எண்ணினால்தான் இந்த ஸ்லோகங்களில் விதிப்படி ஏற்பட்ட ஒரு பேட்டர்ன் கிரமம் இருப்பதாக தெரியும். இல்லாவிட்டால் சீர் சரியில்லை என்று தோன்றிவிடும். ஆனாலும் ஆச்சாரியாலின் வாக் விசேஷம் விருத்தங்களுமே அதிகம் பழகி ஜாதிகளை புரிந்து கொள்ள முடியாத நமக்கும் கூட இந்த சட்பதி ஸ்லோகங்களை நாம் சொல்கிற போதே அவற்றில் சீரில்லை என்கிற மாதிரி கொஞ்சம் கூட தோன்றாது. வார்த்தைகளும் சப்தங்களும் ஒன்றுக்கொன்று ரொம்பவும் இசைந்து இந்த இரண்டும் அர்த்தத்தோடையே இசைந்து செல்வதான அழகான போக்கிலேயே இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கிறது. குழந்தை கூட நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக அவ்வளவு சுலபமாக இருக்கிறது. பலச்சுருதி மாதிரி இருக்கிற கடைசி ஸ்லோகத்தை விட்டுவிட்டால் இதிலே 6 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. பலஸ்ருதியும் மேலே சொன்ன அதே மீட்டரில் இருப்பதுதான். பலச்சுருதி மாதிரிதான் அசல் பலச்சுருதி இல்லை. அசல் பலச்சுருதி என்றால் இந்த ஸ்லோகத்தை சொல்பவருக்கு இன்னின்ன பலன்கள் உண்டாகும் என்று உடைத்து வியக்தமாக சொல்லியிருக்க வேண்டும். இங்கே கடைசி ஸ்லோகத்தில் அப்படி சொல்லவில்லை. அதை பற்றி பிறகு சொல்கிறேன். கடைசி ஸ்லோகத்தை கடைசியில் தானே சொல்ல வேண்டும். முதல் ஸ்லோகத்திலிருந்து வரிசையாக சொல்லிக்கொண்டு போகிறேன். முதல் ஸ்லோகத்தை ஆரம்பிக்கும் முன் இப்போது டைட்டில் சட்பதி என்பது என்ன என்று சொல்ல ஆரம்பித்தேன். இதிலே 6 ஸ்லோகங்கள் பலச்சுருதி நீங்களாக உள்ளன. அதனால் சட்பதி அதாவது 6 பதங்கள் கொண்ட நூல் என்று ஆச்சாரியால் டைட்டில் கொடுக்கிற போது பதம் என்றால் ஸ்லோகத்தின் ஒரு பாகம் என்று அர்த்தம் கொடுக்காமல் ஒரு முழு ஸ்லோகத்தையே பதம் என்று குறிப்பிடுவதாக தெரிகிறது. பதம் என்ற வார்த்தை பல அர்த்தத்தில் பிரயோகமாகிறது.
வேதத்தில் பதம் கிரமம் என்று சொல்லிக்கொண்டே போய் கணம் என்பதில் முடிப்பார்கள். மந்திர அக்ஷரங்களை பல தினுசில் மாற்றி மாற்றி கோத்து வாங்கி சொல்வதுதான் பதம், கிரமம், கணம் எல்லாம். கணம் வரைக்கும் தேர்ச்சி பெற்றவரைத்தான் கணபாடி என்பது. இங்கே பதம் என்றால் வார்த்தை வார்த்தையாக பிரித்து சொல்வது. காற்பகுதியை மட்டுமின்றி முழு ஸ்லோகத்தையே பதம் என்று குறிப்பிடும் வழக்கமும் உண்டு. ஜெயதேவரின் கீத கோவிந்தத்தை அஷ்டபதிகள் என்கிறோமே. இங்கே பதம் என்றால் ஒரு முழு செய்யுள், ஸ்டான்சா என்றே ஆகிறது. தமிழில் கூட ஒரு பதிகத்தையோ பாசுரத்தையோ குறிப்பிட்டு அதில் எத்தனை செய்யுள் இருக்கிறது என்று கேட்பதற்கு பதில் எத்தனை அடி இருக்கிறது என்று கேட்கிறோம். இங்கே அடி என்றால் செய்யுளின் ஒரு பாகம் என்று அர்த்தமாகாமல் முழு செய்யுள் என்றே ஆகிறது. இப்படியேதான் ஒரு கீர்த்தனம் என்று எடுத்துக்கொண்டாலும் 4-5 சரணம் இருந்தால் எத்தனை அடிகள் என்றே கேட்கிறோம். இதிலே இன்னொரு வேடிக்கை கூட. ஸ்லோகமாக இருந்தால் பதம் பாதம் என்கிறோம். பாட்டாக கீர்த்தனமாக இருந்தால் சரணம் என்கிறோம். பாதம் என்பது போலவே சரணம் என்றாலும் கால்தான் அடி என்பதும் காலை குறிப்பது தானே. அடிமேல் அடி வைத்து முன்னே போவ பதே பதே என்று சொல்வார்கள். ஸ்டெப் பை ஸ்டெப் என்று அர்த்தம். இப்படியே பக்தியில் அடிமேல் அடி வைத்து ஒவ்வொரு ஸ்லோகத்தின் வழியாக முன்னேற வழி சொல்கிறதாலும் இது சட்பதி என்று வைத்து கொள்ளலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சிலேடை மர்மம். இதிலே ஒரு சிலேடையும் இருக்கிறது. பதம் என்றால் கால் அல்லவா? சட்பதி என்றால் 6 கால் கொண்ட ஜந்து என்று அர்த்தம். 6 கால் ஜந்தாவது விசித்திரமாயிருக்கிறதே என்று தோன்றும். மனுஷ்யன் 2 கால் பிராணி, மிருகங்கள் 4 கால் பிராணி, 8 கால் பூச்சி என்று ஒன்று இருக்கிறது. காலே இல்லாத பாம்பு, மரவட்டிக்கு எண்ணி முடியாத கால்கள். 6 கால் ஜந்து என்ன? அதுதான் வண்டு. வண்டுக்கு 6 கால் தான் இருக்கும். சட் பதம் கொண்டது அது. ஆகையால் சட் பதி என்றால் வண்டு என்று அர்த்தம். சட் பதி ஸ்தோத்திரம் என்றால் வண்டு ஸ்தோத்திரம். 6 பதம் ஸ்லோகம் உள்ள இந்த ஸ்தோத்திரத்துக்கு ஏன் வண்டு ஸ்தோத்திரம் என்று பெயர்? இந்த ஸ்லேசை என்ன என்று ஆச்சாரியால் கடைசியான 7வது ஸ்லோகத்தில்தான் புதிர் அவிழ்க்கிறார். ஒரு கதை சொல்கிறவர் அதில் மர்மமாக ஒன்றை ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு அதை உடனேயே அவிழ்த்து விடாமல் கடைசி வரை மூடி மூடி வைத்து ஆர்வத்தை ஜாஸ்தியாக்கி கொண்டே போய் கடைசியில்தான் அவிழ்ப்பார். அதே மாதிரி சட் பதி என்று ஸ்தோத்திரத்திற்கு டைட்டில் கொடுத்த ஆச்சாரியாலும் ஸ்லோகம் முடிகிற போதுதான் இதற்கு ஏன் ஆறு கால் ஸ்தோத்திரம், அதாவது வண்டு ஸ்துதி என்று பேர் கொடுத்தார் என்று விண்டு சொல்கிறார். காவியங்களிலும் பக்தி கிரந்தங்களிலும் ஈடுபட்டவர்களுக்கு, ரசிகர்களுக்கு அவர் சொல்லாவிட்டாலும் ஆரம்பத்திலேயே புரிந்துவிடும். உங்களில் கொஞ்சம் பேருக்கு இப்போதே சட்பதி வண்டு என்பதிலுள்ள ஸ்லேஸை புரிந்திருக்கலாம். புரியாதவர்களுக்கு நானும் ஆச்சாரியால் மாதிரியே கடைசியில்தான் புரிய வைக்கப் போகிறேன். இப்போது முதல் ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த முதல் ஸ்லோகத்தில் எவையவற்றை வேண்டி பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்று நமக்கு ஆச்சாரியால் சொல்லி கொடுக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து எதற்கு வேண்டுவது, பகவானை எதற்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்பதில் அபிப்பிராய பேதங்கள் உண்டு. இந்த லோக வாழ்க்கையில் நமக்கு எண்ணி முடியாத கஷ்டங்கள், சிரமங்கள், கிளேசங்கள், துக்கங்கள் ஏற்படுகின்றன. சரீர கஷ்டம், மனசஞ்சலம், பணமுடை, பயம், அவமானம், இப்படியாக கணக்கே இல்லாமல் அவதிப்படுகிறோம். இவை தீர்வதற்கு வேறு வேறு வழிகளை தேடுகிறோம். உடம்பு சரியில்லை என்றால் டாக்டரிடம் போகிறோம். பணக்கஷ்டம் என்றால் கடன் கொடுக்கக்கூடியவர்களிடம் போகிறோம். ஆவிகள் சேஷ்டை என்றால் மாந்திரிகரிடம் போகிறோம். பலவிதமான பிரச்சனைகள் தீர ராஜாங்க அதிகாரிகளிடம் போகிறோம். இப்படி பல பேரிடம் போனாலும் இந்த கஷ்டங்கள் தீர பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறோம். நாம் கஷ்டம் தீர யாரை தேடி போகிறோமோ அவர்கள் நமக்கு அனுகூலமாக இருப்பதற்கு பகவானை பிரார்த்திக்கிறோம். டாக்டர் மருந்துதான் கொடுப்பார், அது நமக்கு பலிக்க வேண்டுமே, இதற்காக பகவானை வேண்டிக் கொள்கிறோம். ஒருத்தர் சகாயம் செய்வார் என்று அவரிடம் போகிறோம்.
ஆனால் போகிற வழியிலேயே நமக்கு ஒரு விபத்து வந்துவிட்டால் என்ன பண்ணுவது? இதற்காக பிரார்த்தனை பண்ணுகிறோம். இந்த மாதிரியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுவது தப்பு என்று சில பேருக்கு அபிப்பிராயம். நம் கர்மாவுக்காகத்தான் கஷ்டம் வருகிறது. பகவானே தான் இந்த கஷ்டங்களை கொடுத்து தண்டித்து கர்மாவை தீர்க்கிறான். அதனால் இந்த மாதிரி லௌகிக விஷயங்களுக்கு பிரார்த்தனை பண்ணவே கூடாது. பகவானுக்கே நமக்கு எதை எப்போது எப்படி தர வேண்டும் என்று தெரியும். அதனால் அவனை எதுவும் பிரார்த்திக்கவே கூடாது. அவனை ஸ்மரித்தால் அது ஆனந்தமாக இருக்கிறதல்லவா? இந்த ஆனந்தம் ஒன்றுக்காக மட்டுமே ஸ்மரிக்க வேண்டும். பக்தி பண்ணுவதற்கு பலன் பக்தியில் கிடைக்கிற மன நிறைவேதான். இந்த பெரிய நிறைவை விட்டுவிட்டு பக்தியை சின்ன சின்ன தற்காலிக நிறைவுகளுக்கு ஒரு உபாயமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் தப்பு. ஆகையால் அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டவே கூடாது. எதற்காவது பிரார்த்தனை பண்ணலாமானால் அது நம்முடைய ஆத்ம பரிசுத்தி ஒன்றுக்காகத்தான் என்று இப்படி சிலர் அபிப்பிராயப்படுகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.